It's about சினிமாவில் எந்த இப்படிலாம் நெக்ஸ்ட் பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் 8ஓட இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சம்பவம் வந்து நடந்தது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா கடைசி வாரம் அப்படிங்கிறனால இந்த வாரத்துக்கான ஒரு கடைசி nomination ப்ராசஸ் வந்து தொடங்க போகுது அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் சொன்ன உடனே வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு ஆச்சரியம். என்ன நாமினேஷனாக, இதுக்கு மேலே எப்படி nomination இருக்கும், ஏன்னா லாஸ்ட் வீக் எல்லாருமே தான் நாமினேட் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து நினச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா கூப்பிட்டு அங்கே உட்கார வைக்கிறாங்க லிவிங் ரூமில். அதுக்கப்புறமா பிக் பாஸ் வந்து பார்த்திங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாரு, இந்த மாதிரி இதுதான் இந்த வீட்டோட கடைசி nomination ப்ராசஸ். ஸோ இன்னும் இருக்கிறது 2 வாரம் தான். ஸோ நீங்கள் இப்போ சொல்லக்கூடிய காரணங்கள் எல்லாமே வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஸோ ஏனோ தானோன்னு சொல்லாதீங்க, தயவு செஞ்சு கரெக்டான காரணத்தை சொல்லி இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்புறதுக்கு நீங்கள் யாரை சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி நாமினேட் பண்ணுங்கள் அப்படிங்கிற மாதிரி கொஞ்ச நேரம் சொல்லிவிட்டு அப்படியே சைலண்ட்டாக இருக்கார். இப்படியெல்லாம் எனக்கு சொல்லணுன்னு தான் ஆசை, ஆனால் இது கடைசி வாரம் அப்படிங்கிறனால இந்த வீட்டில் இருக்கிற எல்லாருமே வந்து நாமினேட்டட் அப்படிங்கிற மாதிரி வந்து பிக் பாஸ் வந்து சொல்கிறாரு. ஸோ எல்லாருமே வந்து என்ன காரணம் சொல்கிறது, இதுக்கு மேலே என்னத்தை சொல்கிறது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தாங்க. அதே மாதிரி சரி இந்த காரணம் சொல்லலாம் அப்படின்ற மாதிரியும் ஒரு சிலர் வந்து பிளான் போட்டுட்டு இருந்தாங்க. பட் இப்போ பிக் பாஸ் வந்து அது எல்லாத்தையும் வந்து உடச்சி விட்டார். இப்போது இந்த இடத்துல இன்னொரு கொஷின் எல்லாருக்குமே இருந்தது, ரயான். ஸோ ரயான் வந்து டிக்கெட் டு ஃபினாலே வின் பண்ணிட்டாரு. அவர் டேரெக்டாக வந்து ஃபைனலிஸ்ட்டு. இப்போ ரயானுக்கு என்ன கதை அப்படின்னு கேட்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஃபைனலாக அதையும் வந்து பிக் பாஸ் வந்து கிளாரிஃபை பண்ணிட்டாரு. அது ஆப்வியஸாக எல்லாருக்கும் தெரியும். So ticket to finale win பண்ணனால இந்த வாரம் nomination ப்ராசஸில் ரயான் வந்து இல்லை. ஸோ வீட்டில் இருக்கிற 8 பேரில் இப்போது 7 பேர் வந்து நாமினேட்டட். ஸோ அந்த 7 பேர் யார் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். Jacqueline, Vishal, Deepak, Pavithra, Soundarya and Arun Prasad, so and Muthukumaran, இவங்க 7 பேர் தான் வந்து நாமினேட்டட். ஸோ இவங்க 7 பேரில் யாராவது 2 பேர் போவாங்கன்னு நினைக்கிறேன் இந்த வாரம். ஸோ 7 பேரில் 2 பேர் போயிட்டாங்க அப்படின்னா 5 பேர் வரும். ஸோ 5 + 1 6 வரும். மேபி அதுக்கப்புறம் மிட் வீக் எவிக்ஷன் அது இதுன்னு வச்சு எப்படியாவது ஃபில்டர் பண்ணி கடைசியாக 2 பேர் தான் வீட்டில் இருப்பாங்க. ஸோ அது யார் 2 பேர் அப்படிங்கிறது எக்ஸைட்டடாக இருக்குது. ஏன்னா இந்த சீசனில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலிஸ்ட்டாக ஆகிறதுக்காக நிறைய பேர் வந்து ஒரு போட்டி போடுற மாதிரி வந்து தோணுது. ஸோ ஃபர்ஸ்ட்லேருந்து பயங்கரமாக எஃபோர்ட் போட்ட முத்துக்குமரன் ஆகட்டும், ஜாக்லின் ஆகட்டும், அதே மாதிரி தீபக் வந்து பாதிக்கு மேலே அவருக்கு கிடைச்ச அந்த ஒரு வரவேற்பு பயங்கரமாக வெளியே இருக்கிறத பார்க்க முடியுது. எனக்கு தெரிஞ்சு பவித்ரா வந்து பெட்டி எடுத்துகிட்டு போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். So Vishal and Arun doubt தான் நினைக்கிறேன், எவிக்ஷனில் போகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஸோ சௌந்தர்யாவும் வந்து அவங்களும் வந்து எவிக்ட் ஆகிடுவாங்களா இல்லை என்ன அப்படிங்கிறது நம்ம வெயிட் பண்ணி வந்து பார்க்கணும். ஏன்னா இந்த ஒரு எஃபோர்ட் வைஸ் டாஸ்கில் பெர்ஃபார்ம் பண்ண வைஸ் வந்து சௌந்தர்யாவோட பர்ஃபார்மன்ஸ் பெருசாக இல்லை அப்படிங்கிறதும் வந்து நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அப்படி இருக்கும்போது வந்து என்ன வேணால் நடக்கலாம். ஸோ ஆனால் அவங்களுக்கு மக்கள் மத்தியில் ஒரு பயங்கரமான ஒரு சப்போர்ட்டும் வந்து இருக்கிறனால ஸோ இப்போ ஃபைனலிஸ்ட் யார், கடைசி 2 பேர் யார் அப்படிங்கிறது எக்ஸைட்டடாக இருக்குது. ஸோ என்னை பொறுத்தவரையும் முத்து ஒன் ஆஃப் the ஃபைனலிஸ்ட்டாக இருப்பார் விஜய் சேதுபதி பக்கத்தில் நான் நினைக்கிறேன். ஸோ இன்னொருத்தர் யார் அப்படிங்கிறது தான் இப்போ போட்டி அப்படிங்கிறது ஓடிட்டுருக்கு. ஸோ சௌந்தர்யாவா இல்லை தீபக்கா இல்லை ஜாக்லினா இல்லை வேறு யாராவது வராங்களா அப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ நீங்கள் யாராக இருப்பாங்க அந்த ஃபைனல் 2 பேர் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் அப்டேட் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.